Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மூடி தேங்காய் சேர்த்து நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. 200 கிராம் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இப்போ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. சேர்த்து கூடவே ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்து நல்ல பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கணும். இப்போ இந்த அரைச்ச சர்க்கரை பொடியை கோதுமை மாவோடு சேர்த்துக்கங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் 3/4 கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காவோட கருப்பு பகுதியை எடுத்துகிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் சேர்த்துக்கங்க. இந்த தேங்காய் ஒரு மூடி அளவுக்கு இருக்கும். சேர்த்து இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ தேங்காய் நல்லாவே அரைப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, கார்னிஷுக்கு தேவைப்படும் கடைசியாக. இப்போ மீதமுள்ள தேங்காய் எல்லாத்தையுமே மாவோடு சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பும் சேர்த்து கலந்துக்கங்க. அப்போ தான் இனிப்பு சுவை கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ உப்பும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட காய்ச்சி ஆறின பால் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திங்கன்னா அதே கப்பில் 3/4 கப் சர்க்கரை, 3/4 கப் தேங்காய், 3/4 கப் காய்ச்சி ஆறின பால் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. நம்ம சர்க்கரையை அரைச்சி சேர்த்துருக்கோம். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா பால் சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் கலந்திங்கன்னா கரெக்டாக இந்த பதத்துக்கு வரும். பாருங்கள், கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இப்போ இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் இல்லாட்டி நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்திங்கன்னா நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மாவோட கலந்துக்கங்க. நல்லா நைஸாக சாஃப்டான பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். இப்போ கடைசியாக இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்து செய்யறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது மாதிரி சமையல் சோடா சேர்த்திங்கன்னா நல்ல ப்ளஃபியாக சாஃப்டாக கிடைக்கும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி சாறை மட்டும் சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்திங்கனாலே கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இப்போ இந்த கலந்து எடுத்த மாவை நீங்கள் கேக் பேன் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இல்லை டிஃபன் பாக்ஸில் கூட கொஞ்சமாக நெய் தடவிட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க இட்லி பாத்திரத்தில். நான் இதை சின்ன சின்னதாக குட்டி பவுலில் ஊற்றி எடுக்க போகிறேன். பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் கப்பில் ஊற்றி வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட இது மாதிரி குட்டி பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. எத்தனை பவுல் தேவைப்படுதோ அத்தனை பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. அப்போ தான் வெந்த பிறகு ஈஸியாக எடுக்க வரும். இப்போ நெய் தடவி வச்ச பவுலில் நம்ம கலந்து வச்ச மாவை முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. நான் ஒரு குழிக்கரண்டி அளவு மாவு ஊற்றுறேன். முழுசாக ஊற்றிடாதீங்க. இது மாதிரி முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு இப்போ இது மேலே கார்னிஷுக்கு பொடியாக கட் பண்ண பாதாம் முந்திரி, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக அங்கங்கே கடிபடும். கூடவே நம்ம எடுத்து வச்ச தேங்காய் அதையும் லைட்டாக மேலே அப்படி தூவிக்கங்க. பார்க்க நல்லாயிருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும் வெந்த பிறகு. இப்போ இதை அப்படியே எடுத்து இட்லி பாத்திரத்துலேயும் நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் வேக வைக்கிறதுக்கு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சூடான பிறகு இது மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருந்தால் போட்டுடுங்க. போட்டுட்டு அதில் பவுல் எல்லாத்தையும் வரிசலாக அடுக்கிடுங்க. கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி அடுக்கிடுங்க. இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ கடாயை அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், சரியாக 15 நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்லா தேங்காய் நெய் மணத்தோட சூப்பராக நல்லா ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி டூத்பிக் இருந்ததுன்னா நடுவில் விட்டு பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ பவுலை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறட்டும். ஆறின பிறகு நீங்கள் பவுல்லேருந்து திருப்பினாலே ஈஸியாக வந்துடும். இப்போ பவுலை எடுத்து பாருங்கள், அதில் ஓரங்கள்லாம் கொஞ்சம் கேப் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி விரலால் எடுத்து பாருங்கள், ஈஸியாக பவுலில் ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள் நெய் தடவுனதுனால. இப்போ அப்படியே பவுலை திருப்பி நீங்கள் லைட்டாக தட்டுங்க, பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். பவுல்லையும் மாவு ஒட்டவே இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து சுட சுட பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு ஹெல்த்தியான நல்ல ஒரு ஃபில்லிங்கான மாலை உணவு ரெடி. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய் சேர்த்து வேக வச்சதுனால நல்ல மணமாகவும் சாப்பிட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா சத்துங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.